நிறைய பேருக்கு வந்து ஒரு கான்ட்ராக்டர் செலக்ட் பண்ணுறது எப்படி அப்படின்றதே ஒரு பெரிய டவுட்டாக இருக்குது. ஸோ ஒரு கான்ட்ராக்டர் எப்படி செலக்ட் பண்ணணும், அவங்கள எந்த க்ரைட்டீரியாவில் செலக்ட் பண்ணணுன்ற டீட்டெயில்ஸ் நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு விஷயம் வந்து கான்ட்ராக்டருக்கு கம்பல்சரி மினிமம் ஒரு 5 to 10 years எக்ஸ்பீரியன்ஸாவது இருக்கணும். அவங்க நியூவாக ஒரு ஸ்டார்ட் அப் ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அட்லீஸ்ட் அவங்க வேறு எங்கேயாவது ஒரு 10 இயர்ஸ்க்கு இல்லை ஒரு 5 இயர்ஸ்க்கு அவங்க ஒர்க் பண்ணியிருக்கணும். ஸோ அந்த டீட்டெயில்ஸ் கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. அப்போ தான் அவங்களால வந்து உங்களோட ப்ராஜெக்ட் வந்து கம்ப்ளீட்டாக அதை முடிச்சுட்டு வெளியில் வர முடியும். செகண்ட் வந்து ஒரு கான்ட்ராக்டருக்கு வந்து முக்கியமான விஷயம் என்னென்னா அவங்க வந்து கோஆர்டினேட் பண்ணும். கோஆர்டினேட் யார் யாருன்னா ஆர்கிடெக்டை கோஆர்டினேட் பண்ணும், ஒரு ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர்கிட்ட கோஆர்டினேட் பண்ணும், அப்புறம் அவங்களோட சீனியர் இன்ஜினியர்ஸ்கிட்ட கோஆர்டினேட் பண்ணும். ஸோ இந்த கோஆர்டினேஷன் இருக்கணும் மெயினாக. ஸோ அப்போ தான் வந்து நம்மளோட ப்ராஜெக்ட் வந்து நல்ல ஒரு அவுட்கம்மாக வரும். நீங்கள் எதிர்பார்க்குற அந்த ஏஸ்தட்டிக் டிசைன்லேயே உங்களுக்கு கிடைக்கும். இதை தவிர உங்களுக்கு வேறு ஏதாவது பாயிண்ட்ஸ் தேவைப்படுது அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.